வணக்கம். Narpavi health tipsல நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது அசத்தலான சுவையில் பப்பாளி அல்வா. முதல்ல நல்லா பழுத்த பப்பாளியை எடுத்து தோலை சீவிட்டு ஒரு பெரிய பெரிய துண்டுல நறுக்கிக்கோங்க. இப்போது ஒரு கடாயை எடுத்துட்டு அதில் அடுப்பில் வச்சுட்டு அந்த கடாயில் நெய் ஊற்றிக்கோங்க. பிறகு அந்த நெய் உருக்கிய பின் உருகுனதுக்கு அப்புறமா பப்பாளி துண்டுகளை போடுங்க. 2-3 நிமிடம் வந்து அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. பப்பாளி துண்டுகள் வந்து என்ன ஆகும்னா நல்லா வந்து அப்படியே வெந்துடும். வெந்துட்ட உடனே நல்லா மசிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வேக வச்ச பப்பாளி கூட என்ன சேர்க்கணும்னா பால் கொஞ்சம் சேர்த்து அப்படியே கிளறிட்டே இருங்க. இப்போதும் இந்த நீங்க வந்து இந்த சுவையை கலவையை வந்து பால் வந்ததும் பால் வத்தும் இல்லையா, அது வரைக்கும் நல்லா கிளறிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் பப்பாளி கூட கொஞ்சமா நாட்டு சக்கரை சேர்த்துட்டு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கிளறிட்டே இருங்க. இது 2 முதல் 3 நிமிஷம் அப்படியே நம்ம விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் கழிச்சு அது கூட ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்து வதக்கிக்கோங்க. அதாவது ட்ரை ஃப்ரூட்ஸ்ல உங்களுக்கு என்ன வேணுமோ பாதாம், முந்திரி, பிஸ்தா, இந்த மாதிரி எல்லாம் நெய்ல வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வறுத்துட்டு அதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹல்வாவில இருந்து நல்லா ஒரு வாசனை வர ஆரம்பிக்கும். இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டு உங்களுக்கு சத்தான மற்றும் சுவையான பப்பாளி அல்வா வந்து தயாராக கிடைச்சிருச்சு. இதுக்கப்புறம் நீங்க வந்து இது கூட வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட நீங்க அது கூட சேர்த்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். சுவையான சத்தான பப்பாளி அல்வா ரெடி. நன்றி. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.